வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நம்ம என்ன வீடியோ தொகுப்புக்குள்ளே பார்க்க போகிறோம்னா, எதிரியை மாரணம் பண்ணுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? இந்த முறையை வந்து உண்மையாலும் எதிரியால் பாதிக்கப்பட்டவங்க மட்டும் பண்ணுங்கள். அப்பாவி மேலே எக்காரணத்தை கொண்டும் பயன்படுத்திடாதீங்க, சரிங்களா? இந்த வீட்டுக்கு செய்வனை வச்சுட்டான், உங்கள் வீட்டில் ஏதாச்சும் இழப்பு உண்டாயிருச்சு, சரிங்களா, அந்த சொத்து தகராறு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு தாராளமாக பிரயோகம் பண்ணுங்கள், சரிங்களா? சுயநலத்துக்காக அது பயன்படுத்திடாதீங்க. இது அருமையாக வேலை செய்யும்பா இந்த முறை, சரிங்களா? என்ன அப்படின்னா, உங்கள் எதிரி யாரோ அவனோட சந்திராஷ்டமம் ஒரு நாளை எந்த நாள் வருதுன்னு பாருங்கள். அப்படி இல்லாத பட்சத்தில் அமாவாசை, சரிங்களா, அமாவாசை நாள் அன்னைக்கு இந்த முறையை நீங்கள் பண்ணலாம், சரிங்களா? இது வந்து எங்கே பண்ணணும்னா மயானத்தில் தான்ப்பா பண்ணணும், சரிங்களா? இந்த முறையை வடக்கு திசையை அமர்ந்து தான் உட்காந்து பண்ணணும், சரிங்களா? மயான சாம்பலில் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் முன்னாடி வந்து இது போடுங்க, முக்கோணம் போடுங்க, சரிங்களா? முக்கோணம் போட்டுட்டு மூணு இதுக்கும் திருசூலம், சரிங்களா? திருசூலம் போட்டு நசி மசி நசி மசின்னு எழுதிக்கோங்க மூணு இதுலையும், சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பச்சரிசி மாவில் உங்கள் எதிரியாகவே நினச்சி அவனை நல்லா பாவம் செய்யுங்க. இதில் வந்து அவனோட அடையாள பொருள் வந்து அந்த நகம், தலைமுடி, துணி, வேர்வைப்பட்ட துணி, காலடி மண், எது இருந்தாலும் சரி, சரிங்களா? அந்த பாவையோடைய வச்சு நீங்கள் அந்த எந்திரம் வச்சு எந்திரம் போட்டிங்க இல்லையா, அந்த எந்திரத்தோட மையப்பகுதியில் அந்த பாவையை வைங்க, சரிங்களா? பாவையை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நாட்டுக்கோழி முட்டை இருக்குது. நாட்டுக்கோழி முட்டை ஒரு மூணு முட்டை தேவைப்படும், சரிங்களா? நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. நாட்டுக்கோழி முட்டைனா அந்த பாதி கரு கூடி இருக்கணும், சரிங்களா? அந்த உள்ள அந்த ரத்தம் தெரியும், சரிங்களா? அந்த நாட்டுக்கோழி முட்டையில் அந்த க பாதி கரு கூடி இருக்கணும், சரிங்களா? முழுசாகவும் இருக்கக்கூடாது, பாதி கரு கூடி இருக்கணும், சரிங்களா? இதை வந்து நீங்கள் எப்படி என்ன பண்ணணும்னா, அந்த முக்கோணம் போட்டிங்க இல்லையா, அந்த மூணு இதுக்கும் அந்த மூணு திருசூலத்துக்கும் விழாத மாதிரி வைங்க. வச்சுட்டு அந்த முட்டை அந்த மேல் பகுதியை மட்டும் ஒரு சின்னதாக ஹோல்ஸ் மாதிரி போடுங்க. ரொம்பவும் போட்டால் முட்டை இதாகிக்கும், சரிங்களா? ஒரு சின்ன ஹோல்ஸ் மாதிரி போடுங்க. ஆனால் அந்த முட்டை கொஞ்சம் ஓப்பனில் இருக்கணும், சரிங்களா? அந்த தலைப்பகுதி வந்து அந்த ஓப்பனில் இருக்கணும். அந்த பாதி கரு கூடியிருக்க முட்டையை மேலே ஹோல்ஸ் போட்டு மூணு இதுக்கு வச்சுருங்க, சரிங்களா? என்ன பண்ணுறீங்கன்னா, அண்டங்காக்கா, சரிங்களா, மூணு அண்டங்காக்காவோட ரத்தம், சரிங்களா? ரத்தத்தை என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு குடுவை இருக்குங்க இல்லையா, மண் குடுவையில் வைங்க. மண் குடுவையில் வச்சு மயானத்தில் தொடை எலும்பு, அந்த தொடை எலும்பில் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் எதிரியோட பேர் சொல்லி சொல்லி இந்த அந்த எலும்பில் அந்த ரத்தத்தை தொட்டு அந்த எதிரியோட பாவையிலேயே வைங்க, சரிங்களா? அப்புறம் விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த பூஜை இது பண்ணால் உங்கள் முன்னாடி வந்து அந்த பன்னி நெய்யில் வந்து விளக்கு போடுங்க, சரிங்களா? முன்னாடி விளக்கு ஏற்றிக்கோங்க. உங்கள் எதிரியோட பேர் சொல்லி இந்த நசி மசிங்கிற மந்திரத்தை சேர்த்து இந்த ரத்தத்தை தொட்டு அவனோட பா அந்த உருவமாக செஞ்சு வச்சுருக்கீங்களே அந்த பாவை, அந்த பாவையில் இது கொடுங்க, சரிங்களா? இதை வந்து மூவாயிரத்தி எட்டு உரு கொடுக்கணும்ப்பா, சரிங்களா? ஒரடியாக தான் ஒரு ஒரு சொட்டு விட்டாலும் போதும், சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த முட்டையை வந்து நீங்கள் மயானம் மயானத்துலேருந்து வெளியே போகும்போது என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த முட்டையை நீங்கள் நின்னபடியே உங்கள் தலைக்கு பின்னாடி தூக்கி போட்டுருங்க, சரிங்களா? தூக்கி போட்டு நீங்கள் வந்து திரும்பி பார்க்காம போயிருங்க, சரிங்களா? இந்த பாவையை என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் பூஜை செஞ்சீங்க இல்லையா, அந்த இடத்துல என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு மணல் போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு நீங்கள் எல்லா பூஜையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது நீங்கள் போகும்போது நீங்கள் நேராக பார்த்தபடி இருங்க. உங்கள் தலைக்கு பின்னாடி இந்த முட்டையை தூக்கி போட்டு நீங்கள் திரும்பி பார்க்காம போயிருங்க எக்காரணத்தை கொண்டும், சரிங்களா? எக்காரணத்தை கொண்டும் திரும்பி பார்த்துறாதீங்க. வீட்டுக்கு போய் கை கால் சுத்தமாகி குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அன்றாட வேலைகளை பாருங்கள், சரிங்களா? இந்த முறை வந்து ரொம்ப பவராக வேலை செய்யும்ப்பா. உண்மையாலுமே எதிரியால் பாதிக்கப்பட்டவங்க மட்டும் இதை நீங்கள் பண்ணுங்கள், எந்த வித பக்க விளைவும் வராது, சரிங்களா? இன்னொன்று நான் சொல்கிறேன், இதை சொல்லக்கூடாது. என்னென்னா, உங்கள் எதிரி எப்படியெல்லாம் சாவணும், அணு அணுவாக சாவணும், இந்த மாதிரி சித்திரவதை அனுபவிக்கணும்னு சாவணும், இந்த மந்திரத்தை நீங்கள் சொ சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே மனசில் நினச்சிட்டு அந்த காகத்தோட ரத்தத்தை அந்த பாவையில் இது பண்ணுங்கள், சரிங்களா? நீங்கள் என்ன மாதிரிலாம் நினச்சி அந்த மந்திரம் சொன்னீங்களோ அதே மாதிரி அவன் அப்படியே சாவுவான், சரிங்களா? உங்க புரியும்னு நினைக்கிறேன். எதுவும் ரொம்ப வெளிப்படையாகவும் சொல்லக்கூடாது. நீங்கள் மனசில் என்னெல்லாம் நினச்சிட்டு அந்த மந்திரத்தை சொல்கிறீங்களோ அதே மாதிரி அவன் துடிதுடிச்சு சாவுவான், சரிங்களா? இதெல்லாம் அனுபவம் முறைப்பா, இதெல்லாம் நம்ம பண்ணியிருக்கோம், அருமையாக வேலை செஞ்சுருக்கு. இதை நீங்கள் உண்மையான எதிரியால் பாதிக்கப்பட்டவங்க தாராளமாக பண்ணுங்கள், சரிங்களா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.